மா பசிக்குதுமா, சோறு எடுத்துருவாமா.
அண்ணே இந்தாங்கண்ணே.
ஆ? ஆமா, இதை யார் செஞ்சா?
நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன்.
என்னது, நீ செஞ்சியா? அப்ப வேணாம், அப்ப வேணாம்.
ஏன், நான் செஞ்சா என்ன? சாப்பிடு.
ஏய், இதெல்லாம் சாப்பிட்டா செத்துருவாங்கடி. எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
எப்படி சாவாங்க? நீ சாப்பிடு.
அம்மா சாப்பிட்டு 4 நாள் ஆகுதுமா, ஏதாவது சோறு தான் போடுங்கம்மா. அம்மா.
உனக்கு சாம்பிள் காமிக்கிட்டா?
காட்டு பார்க்கலாம்.
வா, எந்திரி எந்திரி. ஐயா இதாங்க, சாப்பிடுங்க.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி.
இப்போ என்ன நடக்குதுன்னு பாரு.
நான் சாப்பிட்றேன்னு கூட இருந்தே பாக்குறீங்களே, நீங்க நல்லா இருக்கணும். நல்ல மனசு உங்களுக்கு. என்னடா குத்த?
பாத்தியா பாத்தியா, நான் சொன்ன மாதிரி உன் சாப்பாடு சாப்பிட்டு செத்து போயிட்டான். இதுக்கு தான் சொன்னேன் உன் சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேன்ட்டு.